போடுறா இன்ட்ரோவை.
Hi my dear brothers and sisters, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா REELS REACTION. எல்லா யூடியூபர்ஸும் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம், பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்த யார் ஃபுல்லாக போனாங்க பார்த்தீங்கன்னா, வாங்க.
தலைவன் உள்ள வர்றா, நீ வெளியே விடு, எல்லாம் வழிய விடு, தலைவன் ஆண்ட.
இப்போ இங்கே ஒரு 3 Reels எடுத்துப்போம்.
அங்க என்ன கிணறு வெட்டிட்டு இருக்காங்க பேசியா?
சிரிக்காம
ம்.
சிரிக்காமல் இருந்தேன்னா இதை குடிக்கணும், சிரிச்சுட்டா இந்த இது.
ஓ!
மூதேவி டென்ஷன்ல வளராது, கரெக்டா சொல்லு.
சிரிக்காம இருந்தா அது. புரியல எனக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
இல்லை, சிரிக்காமல் இருந்தால் சாரி இது, சிரிச்சா இது.
ஆ. ம்.
போயிடலாமா?
சரி.
எல்லாமே உனக்கு தெரியும், அப்படியே தெரியாத மாதிரி நடிக்க பாருங்க.
எல்லாம் நம்ம ஆளுங்கடா.
அதான் நம்ம அசிஸ்டன்ட் பண்ணுறது.
என்ன தெரிகிறது?
மொதல் ரவுண்ட்லேயே சிரிச்சிட்டான். மொதல் ரவுண்ட்லேயே சிரிச்சிட்டாப்புல. தோத்துட்டனால
ம்.
அன்பான பரிசு
தண்ணியா? அதான்
இல்லை.
நக்கல்யா அவனுக்கு.
உப்ப கலக்கி வச்சிருக்க. டேய்.
Flashback.
தலைவா, உங்கள் வரவுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த யாரை ஃபுல்லாக பண்ண போகிறீங்கன்னா கமான் கமான்.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு.
ரூல்ஸ் தான் தெரியும்ல.
ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
என்னடா சொல்ற?
பொண்டக்கொரு பொண்டா சின்னுக்கள புண்டா பின்னக்கொரு சொண்டா வழக்கொரு புண்டா வழக்கொரு பொண்டா.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
இது என்ன பாட்டுது?
குளக்கொரு புண்டா குளக்கொரு புண்டா சிற்கொரு புண்டா மலக்குழக்கு பிண்டா சிற்கொரு புண்டா கொண்டா
சிரிச்சிட்டாப்ல.
கம்மா கிட்ட.
என்ன?
கம்மா கையில்.
வாங்கிக்கோங்க அவார்டை. அங்கே போஸ்ட் போஸ்ட்.
புரியல.
ம், குடிங்க.
எதுவும் மட்டும் திரும்ப கம்மாலே இறக்கி விட்டுருவியா?
அடுத்ததா
தீராத விளையாட்டு பிள்ளை தோள் சேர நாள்தோறும் வெவ்வேறு.
உங்களுக்கு தெரியும்ல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
சிரிப்பல.
விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி.
பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணுங்க. கமெண்ட்ல எங்களை திட்டாதீங்க.
சிரிச்சிட்டான்.
சிரிச்சிட்டா.
சிரிச்சிட்டான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இல்லை, கொடுக்குறேன். நீங்களும் குடிக்கிறீங்களா எப்படி? நான் ஊற்றணுமா? எடுத்துட்டியா? ஏமா இங்கே போ.
இங்கனக்குள்ள போட்டுக்கிருக்க டி.
குடி.
அடுத்ததாக யார் போகிறாங்கன்னா எங்களோட ஏடிஎம் மிஷின். வாங்க.
காசு பணம் தொட்டு மணி மணி காசு.
ஒரு 3 Reels ரேண்டமாக எடுப்போம். அது நீ சிரிக்கணும். சிரிக்கணுன்ற
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இது பண்ணணும். சிரிக்காமல் இருந்தால் இந்த ஜூஸ் குடிப்போம், சிரிச்சா இந்த ஜூஸ் குடிப்போம்.
ஆ சரி, இந்த
ஓகே. ம்
ஆ வந்து
ம் ம்
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
முழுங்க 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 முழுங்கிங்க.
உப்பு வைக்கிது.
இப்போ இந்த இடத்த யாரை ஃபுல்லாக பண்ண போகிறீங்களா? வாங்க
தான் ஸ்வரங்கள் சுகங்கள் கொஞ்சம்.
உட்காருங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும். Reels எடுத்து காமிப்போம். ம், அது நீ சிரிச்சா இந்த இது குடிக்கணும், சிரிக்கலைன்னா இதை குடிச்சு காமிப்போம். Okay, first reels. ம்.
சரி, ரேண்டமாக ஒன்று சூஸ் பண்ணுவோம்.
நாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லா.
மூணாவது Reels காட்டுறோம். இதில் ஜெயிச்சிட்டாங்கன்னா இதை குடிச்சுக்கலாம். ஓகே, ஆ.
அவனுக்கு கலரை கொடு.
கை கொடுங்க, அந்த கை கொடுங்க. இந்த கேமோட வின்னர்.
ரெண்டு பேர்னா குடிக்கணும்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
இவ்வளவு நேரம் எங்களை வச்சு செஞ்சேன்.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா இதெல்லாம்.
கண்ணுக்கு நீரு நிலவா, இது ஒரு கனவா, கைபுக்கு காதல் கடிதம் எழுதிய உறவா, நான் பாடணும் நீ ஆகணும் பெண் பா.
எந்த பயனும் இல்லை.
உப்பு தண்ணி எடுத்து ஊத்துங்கடா வாயில, உப்பு தண்ணி எடுத்து ஊத்துங்கடா வாயில.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு லீவா இருக்கணும் இன்னைக்கு.
குடி.
நானே குடிச்சுக்கிறேன்.
செவன பங்கு, ஏய் செவன பங்கு, செவன பங்கு, செவன பார்த்தா இது நம்மளுக்கு.
ஊத்து ஊத்து தம்பி, முழுங்கணும்.
இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ சூப்பராக வரும். பாய்.